இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேப்ரியல் ஆனந்த் குரூப்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, முன்னணி கார்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கியா மற்றும் ஹுண்டாய் போன்ற நிறுவனங்களுக்கு சன்ரூஃப் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான முழு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதும் இந்த நிறுவனத்திலேருந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, மினிமம் ஒரு 3 மந்த் ஆச்சு உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான ஸ்டைஃபண்ட் எப்படி இருக்க போகுது, அதாவது டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 17,500 உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுட் அவைலபிள், அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு அவைலபிள். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம், ஸ்ரீபெரும்புத்தூர், Sunguvarchatiram போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நாப்ஸ் ட்ரைனிக்கு தான் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் தான் வரணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ஷூ மஸ்ட் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கேப்ரியல் ஆனந்த் குரூப்ஸ் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய சுங்குவான்சத்திரம், இங்கே தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இதற்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போது அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.